தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவில் இணையவில்லை, திடீரென பல்டி அடித்தார் பெண் தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுகவில் இணையவில்லை, திடீரென பல்டி அடித்தார் பெண் தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். லாட்டரி அதிபர் மார்டின் அவர்களுடைய மனைவி லீமா ரோஸ், இவர் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய மாமியார் ஆவார். லீமா ரோஸ் அதிமுகவில் இணைந்ததாகவும் திருவாடனை தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிட விருப்ப மனு தாக்கல் செய்ததாகவும் செய்திகள் வெளிவந்தன. ஆனால் லீமா ரோஸ் இதனை சற்று முன் மறுத்துள்ளார். தான் ஐஜேகே கட்சியின் மாநில துணை செயலாளராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். ஐஜேகே கட்சியில் முக்கிய பொறுப்பாளராக உள்ளதால் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முக்கிய தலைவர்களை தான் சந்தித்ததால் எந்த தவறும் கிடையாது. ஆனால் அந்த சந்திப்பை ஊடகங்கள் தவறாக வெளியிட்டுள்ளன. தான் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்தது உண்மை என்றும் ஆனால் அதிமுகவில் இணையவில்லை என்றும் அறிவித்துள்ளார். தான் ஐஜேகே கட்சியிலேயே தொடர்வதாக அறிவித்துள்ளார். லாட்டரி அதிபர் மார்டின் அவர்களுடைய மனைவி லீமா ரோஸ் அதிமுக சார்பில் திருவாடனை தொகுதியில் போட்டியிடப் போவதாக செய்திகள் வந்தன. அதிமுகவில் இணைந்ததாகவும் செய்திகள் வந்தன. ஆனால் லீமா ரோஸ் தற்போது மறுத்துள்ளார். தான் ஐஜேகே கட்சியிலேயே தொடர்வதாக அறிவித்துள்ளார். இது அதிமுக தொண்டர்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. எடப்பாடியை சந்திப்பவர்கள் எல்லாம் அதிமுகவில் இணைந்து விட்டார்கள் என்று செய்தி போடுகிறார்கள். ஆனால் தற்பொழுது லீமா ரோஸ் மறுத்துள்ளார்.